இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் வழங்கும் பல்வேறு கடன் திட்டங்கள் குறித்து செய்தி குறிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பை சார்ந்த தனிநபர்கள் மற்றும் குழுக்கள் தங்களது பொருளாதார முன்னேற்றத்திற்காக சாத்தியக்கூறு உள்ள சிறு தொழில்கள் மற்றும் வியாபாரம் செய்ய தனிநபர் கடன் மற்றும் குழுக்கடன் திட்டங்களுக்கு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கடன் வந்து கடன் உதவி வழங்கி வருகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது விண்ணப்பதாரர் வந்து பிற்படுத்தப்பட்டோர், அப்படி இல்லைன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அப்படி இல்லை சீர்மரபினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 3 லட்ச ரூபாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு தான் இந்த கடன் உதவி வந்து வழங்கப்படும். அடுத்து வந்து தனிநபர் கடன் திட்டத்தின் கீழ் சிறு வர்த்தகம், வணிகம், விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த தொழில்கள், கைவினைப் பொருட்கள் மற்றும் மரபு வழி சார்ந்த தொழில்கள் செய்வதற்கு அதிகபட்சமாக 25 லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆண்டு வட்டி வீதம் வந்து உங்களுக்கு 1.25 லட்சம் வரை, அதாவது 7% வட்டி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. 1.20, அதாவது 1.5 லட்சத்துக்கு வந்து 15 லட்சம் வரை 8% கடனை வந்து திரும்ப செலுத்தும் காலம் வந்து 3 ஆண்டுல இருந்து 5 ஆண்டுகள் வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குழுக்கடன் வழங்கும் இந்த திட்டத்தின் கீழ் வந்து சுய உதவிக்குழு உறுப்பினர் வந்து சிறு தொழில் வணிகம் செய்ததுக்கு ஒருத்தருக்கு வந்து அதிகபட்சமாக 1.25 லட்சம் வரையும், குழு ஒன்றுக்கு அதிகபட்சமாக 25 லட்சம் வரையும் ஆண்டிற்கு 7% வட்டி விகிதத்தில் வந்து கடனுதவி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. கடனை திரும்ப செலுத்தக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு 3 ஆண்டுகள். சுய உதவி குழுவை வந்து தொடங்கி ஒரு 6 மாதம் பூர்த்தியான பிறகு வந்து திட்ட அலுவலர் வந்து அவங்களால தரம் வந்து கிரேடிங் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குழுவில் வந்து அதிகபட்சம் 20 உறுப்பினர்கள் வந்து அனுமதிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபாலருக்கான சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வந்து இந்த கடன் உதவி வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினராக உள்ளவங்களுக்கு வந்து ஒரு கறவை மாட்டுக்கு 60,000 வீதம் 2 கறவை மாடுகள் வாங்க அதிகபட்சம் 1,20,000 வரை ஆண்டுக்கு 7% வட்டி வந்து விகிதத்தில் கடனுதவி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. கடனை திரும்ப செலுத்தும் காலம் வந்து 3 வருஷம். அடுத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் வந்து கூட்டுறவு வங்கி கிளைகளிலும் கடன் விண்ணப்பம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காண்டி நீங்கள் இணையதள முகவரி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா www.tabcedco.tngovernment.in இதில் வந்து விண்ணப்பத்தை நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி பூர்த்தி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து கடன் விண்ணப்ப படிவங்களை வந்து பூர்த்தி செஞ்சு சாதி, வருமானம் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை மற்றும் வங்கி கோரும் ஆவணம் இது எல்லாத்தையும் வந்து சம்மந்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் அங்கே வந்து நீங்கள் கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்படி இந்த திட்டத்தில் வந்து மாவட்டத்தில் வசிக்கும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இந்த வகுப்பை சார்ந்த தனிநபர்கள் மட்டும் இந்த குழுக்கள் வந்து கடன் விண்ணப்பங்களை வந்து பெற்று உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பித்து வருமாறு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இது வந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்கள் வரும்போது இதுக்கான ஒரு பதிவிறக்கத்தை பற்றி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். இந்த பிடிஎஃப்பை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஸோ மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends.